ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஸ்டோரின்னு சொல்ல வேணாம், இது சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா, ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கும்படிய எந்த இருதயத்தில் சுத்த இருதயத்தில் ஒருவர் மேல் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் அப்படின்னு இருக்கு பிள்ளைங்களா. நல்லா கவனிங்களேன். இது இந்த இதை வந்து எழுதுனது யாருன்னு கேட்டால் பேதுரு தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாரு பிள்ளைங்களா, இயேசு பேதுருவை பார்த்து கேட்டுட்டே இருந்தார். நீ என்கிட்ட அன்பா இருக்கியா, நீ என்ன நேசிக்கிறியா அப்படின்னு கேட்டுனே இருந்தார் பிள்ளைங்களா. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இயேசு இயேசுவை பேதுரு எப்படி மறுதளிச்சார்ல, எனக்கு ஜீசஸ் யாருன்னே தெரியாது, நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். மூணு முறை சொன்னார். அது ஆண்டவருக்கு ரொம்ப விசனமாக இருந்தது. அவர் மறிச்சிட்டாரு, அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். மீண்டுமாய் அவர் உயிர் தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார். போயிட்டு நான் வருவேன் என்று சொன்னார். அப்போ என்ன பண்ணார் பேதுரு? ஆமாம், அவர் இறந்து போயிட்டாரு, நம்ம மீன் பிடி தொழிலில் தானே இருந்தோம், நாம் எப்பவுமே அப்படி தானே, நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கலன்னா நாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய பழைய வாழ்க்கைக்கே திரும்பி போவோம் பிள்ளைங்களா. அப்படி என்ன பண்ணார் பேதுரு, மீன் பிடி தொழிலுக்கே மறுபடியும் போனார். போய் அவர் ரா முழுதும் பிரயாசப்பட்டு மீன் பா மீன் பிடிக்க முயற்சி பண்ணார். ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல. பாருங்க, அவர் சோகமோடு வர்றப்போ ஆண்டவர் கரையில் நின்று என்ன பண்ணுறாரு, பேதுரு வலைய ஆழத்தில் அந்த பக்கமாக போடுங்க அப்படின்றாரு. அவர் தெரிஞ்சிருக்கலாம், ஏசு இவர் யார் நம்மளுக்கு சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஆழமான பகுதியில் போட்டு என்ன பண்ணார், வலை கிழியத்தக்க மீன் பிடித்தார் பேதுரு. நூற்றி ஐம்பத்தி மூ மீன் பிடித்தார். பிடித்து அவர் வர்றதுக்குள்ள, கரை வர்றதுக்குள்ள ஜீசஸ் தான் பிள்ளைங்க கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு அப்பமும் பொரித்த மீன் துண்டுகளையும் அவர் என்ன பண்ணாரு, ஆயத்தம் பண்ணி வச்சாராம். பாரு பிள்ளைங்களா, பேதுருக்கிட்ட தான் போய் கேட்டார், பேதுரு என்னை நேசிக்கிறியா, நீ என் மேலே அன்பா இருக்கியான்னு அத்தனை முறை கேட்டவர். பேதுருவால் மறுதளிக்கப்பட்ட ஆண்டவர் கொஞ்சம் கூட விரோதம் இல்லாமல், ஒரு குற்ற உணர்ச்சி எதுவுமே இல்லாத பேதுருவுக்காக என்ன பண்றாரு, அவர் உணவை ஆயத்தம் பண்ணி வைக்கிறார் பிள்ளைங்களா. நாம கூட அந்த அளவுக்கு நம்ம அன்பை எப்படி மாயமற்றதாய் சகோதர சிநேகத்துல அன்பு செலுத்தினா உண்மையா செலுத்தணும், இல்லைன்னா அன்பா இருக்கவே கூடாது பிள்ளைங்களா, ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அப்படித்தானே நாம கடவுளுக்குள்ள பேதுரு மாதிரி மாயமுள்ள அன்பா இல்லாதபடி மாயமற்ற அன்ப அன்பாய் இயேசுவை நம்ம நேசிக்கிற பிள்ளைகளாய், நம் உடன் பிறந்தவர்களை நேசிக்கிறவர்களாய் இருக்கும்படியாய் கர்த்தர் என்ன பண்ணாரு, இந்த வார்த்தையை நம்மளுக்கு நம்மளுக்கு சொன்னார். சரியா குட்டீஸ், பேதுரு மாதிரி இல்லாம இருப்போம். பாய் குட்டீஸ்.